எடுத்துக்கிட்டு குழந்தை குட்டியோட காலையில் வந்து சாமியை கும்பிட்டுட்டு தரிசனம் பண்ணிவிட்டு மத்தியானமாக சாயந்தரமாக கூட கிளம்பி போகலாம்.
மூணு தேன் அடைகள் இங்கே கட்டும். மூணு தேன் போவோம். இந்த படிகள் எதுவுமே சுடாதுங்க, எப்பயுமே சுடாது. எந்த வெயிலில் வந்தாலுமே சுடாது. சித்தர்கள் எல்லாருமே நிறைந்திருக்கிற பகுதிங்கனால நம்ம சொன்னோம்ல, தேனி அடை வந்து கட்டியிருக்கோம் முருகர் கோயில்னு சொல்லியிருந்தோம். நீங்கள் வந்து உண்மையாகவே நாங்கள் பாக்கியசாலியோ இல்லையோ, நீங்கள் பார்க்குறவங்க எல்லாமே பெரிய மிகப்பெரிய பாக்கியசாலி. ஏன்னா நம்ம வரும்போது தேனி அடையை அவங்களுக்கே காமிக்கிறோம் பாருங்க, எவ்வளோ சூப்பராக கட்டியிருக்கு பாருங்க தேனி. ஒரு தேனி கூட மக்கள் எத்தனையோ பேர் வராங்க, ஒருத்தங்களையும் கொட்டுறது இல்லைங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா சித்தர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. தேனீக்கள் வந்து சித்தர்களாக இந்த முருகரை இன்றளவும் இங்கே வந்து தரிசனம் பண்ணிட்டு வழிபட்டு இருக்காங்க.
शम्भावेलाडहं हिरण्ये कुण्डलं वन्दे कुमारं।
ஏன்னா மருத்துவ குணம் வாய்ந்த தண்ணி நம்மெல்லாம் விட்டுற முடியுமா? ஆ வாங்க எல்லாருமே வாங்க, இந்த சுனையை வந்து பார்த்துட்டு இந்த தண்ணியை குடிங்க. மருத்துவ குணம் வாய்ந்த வாங்க, அந்த சன தண்ணியை குடிப்போம் நம்ம. முருகா நானும் பா மினரல் வாட்டர் தோற்று போயிடுங்க. சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டுனா டேஸ்ட்டு, அந்த மாதிரி டேஸ்ட்டு. சின்ன சின்ன மீன்லாம் கூட இருக்குது. அழ
ஹாய் ஹலோ தமிழ் கடவுள் சப்ஸ்கிரைப்ஸ் எல்லாருக்கும் எங்களுடைய அன்பார்ந்த வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னாக்கா பொன்னமராவதி வட்டம் புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு பக்கத்தில் பத்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற தேனி மலைங்கிற ஒரு முருகன் கோயில். நீங்கள் நிறைய முருகன் கோயிலுக்கு போயிருப்பீங்க. இருந்தாலும் இந்த முருகன் கோயில் என்ன விசேஷம்னா ஒரு நூற்றம்பது படிக்கு மேலே இந்த கடவுள் காட்சி கொடுக்குறாரு. ரொம்ப சக்தி வாய்ந்த சாமிங்க இது. அழகிய சிங்கர், அதாவது அழகிய தமிழ் குமரன் அப்படி சொல்லி இங்கே எல்லாரும் கூப்பிட்றாங்க. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா எதுவும் என்னுடையது அல்ல, அனைத்தும் உன்னுடையது, அருளாளா அருணாச்சலா அப்படின்னு சித்தகுரு வேத சுத்தமா மந்திரமாக இங்கே சொல்லியிருக்கிறாங்க. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் சொல்லி நீங்கள் கேட்டுப்பட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு உதாரணமே இந்த கோயில் தாங்க. பார்த்தீங்கன்னா சுற்றி குன்றுகள் நடுவில் பார்த்தீங்கன்னா முருகன் கோயில் பார்க்கவே ரொம்ப அழகாக அருமையாக இருக்குது. சுற்றி பார்த்தீங்கன்னா வேப்ப மரம், மரங்கள், செடி கொடிகள், இயற்கை பகுதியாக காட்சி அளிக்குது. அழகான காற்று. நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னாக்கா சாப்பாடு எடுத்துக்கிட்டு குழந்தை குட்டியோட காலையில் வந்து சாமியை கும்பிட்டுட்டு தரிசனம் பண்ணிவிட்டு மத்தியானமாக சாயந்தரமாக கூட கிளம்பி போகலாம். மேற்கொண்டு இந்த கோயிலை பற்றிய விவரத்தை அருளாளர் சொல்வார்.
என்னோட தல வரலாறு பார்த்தீங்கன்னா தேனி, தேனீக்கள் கூடு கட்டும் மலை அப்படின்னா தேனி மலைன்னு இந்த பேர் காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த தேனி மலையில் கொம்பு பாறைன்னு இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் கொம்பு பாறை. வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா மூணு தேன் அடைகள் இங்கே கட்டும். மூணு தேன் அடைகள் கட்டுனீங்கன்னா விவசாயம் ரொம்ப சிறப்பாக அமோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முருகர் சொல்கிறாருன்னு இவங்க நம்புகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு தேனடை கட்டிச்சுன்னா சுமாராக இருக்கணும், ஒரு தேனடை கட்டிச்சுன்னா மிகவும் சுமாராக இருக்கும் அப்படின்னு சொல்கிற நம்பிக்கை இன்றளவும் நம்பிப்பட்டுருக்கு. முருகர் அருள்வாக்க அவங்க நம்பி ஒவ்வொரு வருஷமும் தேனீக்கள் அடைய இவங்க யாருமே கலைக்கிறதும் இல்லை, தேனீக்கள்லேருந்து தேன் எடுக்கிறதும் கிடையாது. முருகருக்காக அதை அப்படியே விட்டுடுறாங்க. இன்னும் தல வரலாறு நிறையா இருக்குது. நம்ம அப்படியே படி ஏறிட்டு அப்படியே பேசிகிட்டே போவோம். இந்த படிகள் எதுவுமே சுடாதுங்க, எப்பயுமே சுடாது. எந்த வெயிலில் வந்தாலுமே சுடாது. சித்தர்கள் எல்லாருமே நிறைந்திருக்கிற பகுதிங்கனால எப்போ வேணாலும் இந்த மலையை நீங்கள் ஏறலாம். இப்போ பேசிகிட்டே போவோம் வாங்க மேலே.
மொத்தம் நூற்றி ஐம்பது படிகள்னு சொல்கிறாங்க. அதான் மேலே நெருங்கி வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் நம்ம சாமியை தரிசனம் பண்ணலாம்.
பார்த்தீங்களா, நம்ம சொன்னோம்ல தேனி அடை வந்து கட்டியிருக்கோம் முருகர் கோயிலுன்னு சொல்லியிருந்தோம். நீங்கள் வந்து உண்மையாகவே நாங்கள் பாக்கியசாலியோ இல்லையோ, நீங்கள் பார்க்குறவங்க எல்லாமே பெரிய மிகப்பெரிய பாக்கியசாலி. ஏன்னா நம்ம வரும்போது தேனி அடையை அவங்களுக்கே காமிக்கிறோம் பாருங்க, எவ்வளோ சூப்பராக கட்டியிருக்கு பாருங்க தேனி. ஒரு தேனி கூட மக்கள் எத்தனையோ பேர் வராங்க, ஒருத்தங்களையும் கொட்டுறது இல்லைங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா சித்தர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. தேனீக்கள் வந்து சித்தர்களாக இந்த முருகரை இன்றளவும் இங்கே வந்து தரிசனம் பண்ணிட்டு வழிபட்டு இருக்காங்க. ஒரு தேனி அடையை பார்க்குறோம், இப்போ இன்னொரு தேனி அடையை காமிக்கிறோம் பாருங்கள். நான் சொன்னது மூணு தேனி அடைன்னு சொல்லியிருந்தேன். இப்போ ரெண்டு தேனி அடை இங்கே கட்டியிருக்கு. அப்படிங்கும்போது இந்த வருஷம் விளைச்சல் ஓரளவு நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் முருகர் சொல்லியிருக்காப்புல. நம்ம வந்த நேரம் ரொம்ப நல்ல நேரம். நீங்கள் எல்லாருமே இதை பார்க்குறீங்க. எல்லாருமே இந்த முருகரை வந்து கண்டிப்பாக நேரில் வந்து பார்த்து நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தமிழ் கடவுள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
ஒரு வழியாக படியேறி மேலே வந்துட்டேங்க. படிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல சூரிய வெளிச்சத்துலேயும் சூரிய கதிர்கள்னாலையும் வெப்பத்தாலையும் ஹீட் ஆகாமல் இருக்குது. ஈஸியாக படியேறி வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறது கோயிலுக்கு என்ட்ரன்ஸில் இங்கே இருக்கிறோம். மொத்தம் வந்து இரநூறு படிகள் நம்ம ஏறி வந்திருக்கிறோம். இப்போ வாங்க உள்ளே போய் சுவாமியை தரிசனம் பண்ணுவோம்.
वसन्तस्पर्शकाय नमः, देवसेनापतये नमः, प्राज्ञाय नमः, कृपालवे नमः, भक्तवत्सलाय नमः, कारणातीतविग्रहाय नमः, अनीश्वराय नमः, नमः गुहाप्रियाय नमः, ब्रह्मण्याय नमः, ब्राह्मणप्रियाय नमः। शम्भावेलाडहं हिरण्यकुण्डलं वन्दे कुमारं पुष्करस्मृतं वल्ली देवसेना समेत षण्मुख सुब्रह्मण्य स्वामिने नमः। एवम् आद्य दीपं दरीशया।
இப்போ நம்ம கோயிலுக்கு கீழே இருக்கோம். இந்த பாருங்கள், கோயில் மேலே இருக்குது. தரிசனம் பார்த்தாச்சு, சூப்பரான தரிசனம். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு சுனை இருக்குது பாருங்கள். இந்த சுனையோட தலை வரலாறு, இந்த கோயிலோட தலை வரலாறையும் அப்படின்னு நீங்கள் கேட்டுடலாம் வாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த புதுக்கோட்டையை சேர்ந்த ராஜா அவர்கள் இந்த பக்கம் வேட்டைக்கு வராப்புல. வேட்டைக்கு வரும்போது இந்த பகுதிக்கு வரும்போது தீராத வயிற்று வலி வந்துடுது அவருக்கு. என்னடா பண்ணலான்னு சொல்லிட்டு ரொம்ப வயிற்று வலி தாங்க முடியாமல் விழுந்துடுறாப்புல. உடனே அமைச்சரை போய் வைத்தியர் யாராச்சும் இருந்தால் கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அமைச்சர் அவர் சேவகர்கள்லாம் போகிறாங்க. போகும்போது இந்த இடத்துல எந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா வைத்தியரே இல்லை. ஒரு ஆடு மேய்க்கும் சிறுவன் இந்த இடத்துல இருக்காப்புல. இருக்கும்போது ஆடு மேய்க்கிற சிறுவர் வந்து கேட்குறாப்புல, இங்கே வைத்தியர் வீடு யாராச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. வைத்தியர் வீடு யாரும் இல்லைங்க இங்கே, ஆனால் வந்து மருந்து இருக்குது, அதை கொடுத்தீங்கன்னா உங்கள் ராஜாவுக்கு சரியாக போயிடும் அப்படிங்கிறாப்புல. அப்படியா, எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறாப்புல. நேராக இங்கே சுனைக்கு வாங்க, இந்த சுனை தண்ணீரை எடுத்து கொண்டு போய் மேலே ஒரு வேல் வச்சுருக்கோம், அந்த வேலுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அதே தண்ணியை கொண்டு போய் ராஜாட்ட கொடுங்க, அவர் உடனே தீந்துடுவோம் வயிற்று வலி அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரியே அமைச்சரும் செய்கிறாப்புல. வேலில் கொண்டு போய் அபிஷேகம் பண்ணிட்டு அந்த அபிஷேக தண்ணியை கொண்டு போய் அந்த ராஜா கொடுக்குறாப்புல. பருகும்போது ராஜாவுக்கு உடனடியாக வயிற்று வலி உடனே தீந்துடுதுங்க. தீர்ந்த உடனே ராஜா யார் அந்த சிறுவன் நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே ராஜா மந்திரியிலேருந்து எல்லாருமே வராங்க. வந்தும்போது அந்த சிறுவன் இங்கே இல்லை. மேலே கோயில் மேலே ஏறி போகும் பார்த்தீங்கன்னா வேல் தான் இருக்குது. முருகரே வந்து நம்மளுக்காக காட்சி கொடுத்து நம்மளுக்காக அந்த வயிற்று வலி தீர்த்துக்கிறதுனால இந்த கோயிலை நம்ம எழுப்பி கட்டுவோம்னு சொல்லி வேலாக இருந்தவரை அழகாக முருகர் வள்ளி தெய்வானையாக அமைச்சு இந்த கோயிலை எடுத்து கட்டியிருக்காப்புல. அப்படிப்பட்ட தல வரலாறு தான் இந்த கோயிலோட தல வரலாறு. அது மட்டும் இல்லாமல் இந்த சுனை இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு சுனை இருக்குது. இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா சரவண பொய்கை. இந்த சுனை இந்த சுனை பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் இருக்குது பாருங்க இந்த சுனை. இந்த சுனை தண்ணி தான் வந்து நம்ம முருகருக்கு அபிஷேகம் எல்லாமே செய்யறது இந்த தண்ணியில் தாங்க. பிரசாதம் செய்கிறதும் இதே தண்ணியில் தான். இந்த தண்ணியை நம்ம இப்போ வந்து குடிப்போம் வாங்க. ஏன்னா மருத்துவ குணம் வாய்ந்த தண்ணி நம்மலாம் விட்டுற முடியுமா? ஆ வாங்க எல்லாருமே வாங்க, இந்த சுனையை வந்து பார்த்துட்டு இந்த தண்ணியை குடிங்க. மருத்துவ குணம் வாய்ந்த வாங்க, அந்த சன தண்ணியை குடிப்போம் நம்ம. முருகா நானும் பா மினரல் வாட்டர் தோற்று போயிடுங்க. சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டுனா டேஸ்ட்டு, அந்த மாதிரி டேஸ்ட்டு. சின்ன சின்ன மீன்லாம் கூட இருக்குது. அழகாக இருக்குது தண்ணி. இன்னொரு சுனை இருக்குது, இது பச்சை கலையாக இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது. அதையும் பார்ப்போம் வாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே எந்த நோயும் இல்லாமல் அவங்க எல்லாருமே நீடூழி வாழணும்னு இந்த வேண்டிக்கிறோம். சொன்ன தண்ணியை குடிப்போம். முருகா. நம்ம இப்போ இன்னொரு சுனையில் நிற்கிறோம். இப்போ இந்த சுனை பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் பச்சையாக இருந்துச்சுன்னு உங்கள்கிட்ட சொன்னோன்னா, இந்த சுனை பார்த்தீங்கன்னா அப்படியே வெள்ளையாக இருக்குது பாருங்க. ரெண்டு சுனைகள் வந்து இந்த கோயிலில் அமைஞ்சிருக்கு. இந்த சுனை தண்ணி வந்து இது வெள்ளையாக இருக்குது. அந்த தண்ணி நல்லா சூப்பராக இருந்துச்சு. இது வந்து நல்லா கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது. ஆனால் இந்த தண்ணியுமே அபிஷேகத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க. ரெண்டு சுனைக்குமே நீங்கள் வாங்க, ரெண்டு சுனையுமே பாருங்கள். அவ்வளவும் ஒரு அபூர்வ சக்தி வாய்ந்த சித்த ரகசியம் வாய்ந்த சுனை தண்ணி இது. என்றுமே எதோ எவ்வளோ வெயில் வந்தாலும் இந்த தண்ணி வந்து வற்றவே வற்றாது. அதே மாதிரி சுற்றி இருக்குது பார்த்தீங்களா அந்த பாறைகள் மலைகள் எல்லாமே சித்தர்கள். சித்தர்கள் இன்னமும் வந்து முருகனை வேண்டிக்கிட்டு தவம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால தான் இந்த மலைகள் வந்து சுடறதே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மலைகள் எல்லாமே சித்தர்கள் தான். சித்தர்களாக இருந்து முருகரை வழிபட்டு இருக்காங்க, தினம் தினம் வழிபட்டு இருக்காங்க. இந்த தேனி மலையை நீங்கள் அவசியம் புதுக்கோட்டை வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து தேனிமலை முருகரை கண்டிப்பாக தரிசிங்க. இப்போ இங்கே நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பெருமானந்த சித்தர் அப்படிங்கிற வந்து முருகனை வந்து வேண்டிட்டு இங்கேயே வாழ்ந்து இங்கே உள்ள சுனை தீர்த்தத்தை இங்கே வர்ற மக்களுக்கு கொடுத்து அவங்க நோய்களெல்லாம் தீர்த்ததுனால தான் இங்கே வந்து சுனை தீர்த்தம் வந்து மிகவும் மகிமை உள்ளதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பெருமானந்த சித்தரை வந்து பௌர்ணமி அப்படிங்கிற நாளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசைங்கிற நாளெல்லாம் மிகப்பெரிய விசேஷம். பௌர்ணமி அன்னைக்கு இங்கே கிரிவலமும் நடக்குதுங்க. அதுக்கும் நீங்கள் வந்து கலந்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே தீர்த்தத்துக்கு பேர் சரவண பொய்கைன்னு வச்சுருக்காங்க, சுனையோட தீர்த்தத்துக்கு பேர். அதே மாதிரி இங்கே உள்ள விநாயகர் வந்து தேனி பிள்ளையார் அப்படின்னு சொல்கிறாங்க. கீழே உள்ள விநாயகர் பேர் தேனி விநாயகர் அப்படின்னு வழங்குறாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்தெல்லாம் பார்க்க மறந்துடாதீங்க. நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.